إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, ஸலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் அவர்கள் மீதும் கூறியவனாக என்னுடைய உரை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நான் உங்களுக்கு முன்னால் ஹுத்பே மஸ்னூனாவிற்கு பிறகு சூரத்துல் முல்க்குடைய ஒரு வசனத்தை நான் ஓதி காண்பித்தேன். அல்லாஹ் தபாரக் வ தஆலா அந்த வசனத்தில் கூறுகிறான், அல்லதீ ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும். அவன்தான் உங்களுக்கு வாழ்க்கையும் கொடுத்தான், மரணத்தையும் கொடுத்தான். எதற்காக கொடுத்தான்? லியப்லுவக்கும், உங்களை சோதிப்பதற்காக. என்ன சோதனை? ஐயுக்கும் அஹ்சனு அமல, உங்களில் யார் நல்ல அமல்களை செய்கிறார்கள் என்று சோதிப்பதற்காக அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையும் கொடுத்திருக்கிறான், மரணத்தையும் கொடுத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இந்த உலக வாழ்க்கை என்பது சோதனைகளால் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அடியார்கள் தினந்தோறும் எல்லா நிலையிலும் அவர்கள் சோதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். அதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே கூறுகிறான், அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அஃபஹஸிபுதும் அன் தத்ஹுலுல் ஜன்னah வலம்மா யஅதிகும் மஸலுல் லதீன ஹலவு மின் கப்லிகும். முஃமின்களே, நீங்கள் கலிமாவை மொழிந்து விட்டீர்கள் என்று எண்ணி உங்களுக்கு சோதனைகள் வராது என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக எப்படி முன்னோர்கள் சோதிக்கப்பட்டார்களோ அப்படி நாங்கள் உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய நிலை என்னவென்றால், நாம் நினைக்கிறோம், நான் தொழுகிறேன், நான் ஹலாலானவற்றை சாப்பிடுகிறேன், ஹலாலான சம்பாத்தியம் எனக்கு இருக்கிறது, ஆனால் எனக்கு சோதனை வரக்கூடாது. இல்லை, யார் அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கிறானோ, எவன் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்காக முயற்சிகள் செய்வானோ, எவன் அல்லாஹ்வுடைய நெருக்கத்திற்காக முயற்சிகளை செய்வானோ, அல்லாஹ் அந்த அடியானை அதிகமாக சோதிப்பான். நீங்கள் பாருங்கள், நபிமார்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஹபீப், அல்லாஹ்விற்கு நெருக்கமான அடியார்களாக இருந்தார்கள். அப்படி இருந்தும் நபிமார்கள் அதிகமாக சோதிக்கப்பட்டார்கள். அப்போ நம்மளோட வாழ்க்கை என்பது சோதனைகளாக நிறைந்த வாழ்க்கை. அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்து சோதிப்பான், பொருளாதார நெருக்கடி ஏற்படும், நோய் வரும், இப்படி எல்லா விதத்திலும் அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனையின் மூலமாக நீங்கள் தரக்கூடிய அந்த பொறுமை, அந்த பொறுமைக்கு அல்லாஹ் தஆலா அதிகமாக கூலியை வைத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, வல்லாஹி இந்த பொறுமை என்பது நீங்கள் சோதனையின் பொழுது வெளிப்படுத்தக்கூடிய இந்த பொறுமை, அந்த பொறுமைக்கு அல்லாஹு தஆலா கணக்கில்லாத கூலிகளை வைத்திருக்கிறான். தொழுகை, நோன்பு, ஹஜ் என்றால் அதற்கான ஒரு நன்மையை அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கிறான். ஆனால் பொறுமை என்று வருகிற பொழுது அல்லாஹ் அதை பற்றி கூறுகிறான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். நாங்கள் பொறுமையாளர்களுக்கு இப்படி ஒரு கூலியை கொடுப்போம், அந்த கூலி என்பது கணக்கில்லாத கூலி, எந்த ஒரு கணக்கில்லாமல் அவர்களுக்கு நாங்கள் கூலி வாரி வழங்குவோம். பண்பான சகோதரிகளே, பெரியவர்களே, ஒரு சோதனை நமக்கு வருகிற பொழுதும் அந்த சோதனை நாம் பொறுமை காக்க வேண்டும். எப்படி நபிமார்கள் பொறுமை காத்தார்களோ, ஏனென்றால் பொறுமை என்பது இன்னம ஸப்ரு சத்மத்துல் ஊலா, முதல் கட்டத்தில் ஒரு மனிதன் பொறுமை செய்கிறான், அதுதான் உண்மையான ஒரு பொறுமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ஒரு பெண்மணி தன்னுடைய பிள்ளையுடைய வஃபாத்திற்காக அழுது கொண்டிருந்தார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பொறுமையாக இருங்கள். அந்த பெண்மணி சொன்னார்கள், பிரச்சனை வந்தது எனக்கு, உங்களுக்கு இல்லை என்று சொன்னார்கள். உடனே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த வார்த்தையை சொன்னார்கள் என்கிற அந்த பொண்ணுக்கு ரியலைஸ் ஆகி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்னம ஸப்ரு சத்மத்துல் ஊலா. பொறுமை என்பது ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் அந்த சோதனையை பார்க்கிறீர்களே, அந்த கட்டத்தில் நீங்கள் பொறுமை செய்தால்தான் அதுதான் உண்மையான பொறுமை.
சில மக்கள் எப்படி இருப்பார்கள்? ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு தெரியாது. பிரச்சனை வந்தவுடனே என்ன செய்வார்கள்? அல்லாஹ்வுடன் தர்க்கம் செய்யக்கூடிய வார்த்தைகளை பேசுவார்கள், விதியை மறுக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுவார்கள். கடைசியிலே சொல்வார்கள், இப்பொழுது நான் பொறுமை செய்கிறேன். இது பொறுமை இல்லை. பொறுமை என்பது வரக்கூடிய அந்த சோதனையுடைய முதல் கட்டத்திலே நீங்கள் தரக்கூடிய அந்த பொறுமை தான் உண்மையான பொறுமை. அதற்காக அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையிலே அவர்களும் மனிதர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கும் குடும்பத்தில் பிரச்சனை, அவர்களுக்கும் பொருளாதார நெருக்கடிகள், அவர்களுக்கும் கவலைகள் வந்தது, அவர்களுக்கும் நோய்கள் வந்தது, அவருடைய உறவினர்களும் பறிக்கப்பட்டார்கள். இப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக சோதனை அனுபவித்தார்கள். சரி, சோதனை அனுபவித்த ரசூலுல்லாஹ் அவர்கள் அந்த சோதனை எப்படி ஃபேஸ் பண்ணார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். முதலாவதாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ் முதல் ஆரம்பத்தில் கொடுத்த சோதனை பொருளாதார நெருக்கடி. நீங்கள் மக்காவுடைய வாழ்க்கையை பாருங்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். அப்படி அழைக்கிற பொழுது சில மக்காத்துடைய காஃபிர்கள் என்ன செய்தார்கள்? ரசூலுல்லாஹுடன் அவர் குடும்பத்துடன் ஒரு தீர்மானம் வைக்கிறார்கள். என்ன தீர்மானம்? ரசூலுல்லாஹ் அவர்களுடன் சோசியல் பைக்காட், எதுவும் கொடுக்கக்கூடாது, எதுவும் வாங்கக்கூடாது, யாரும் ரசூலுல்லாஹுடைய குடும்பத்துடன் பேசக்கூடாது, அவர்கள் மீது கருணை காட்டக்கூடாது. இப்படி அபு தாலிப் என்ற கணவாயிலே ரசூலுல்லாஹ் அவர்களும் அவர்கள் குடும்பத்தை சார்ந்த அபு ஹாஷிம் அவர்களும் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் இருக்கிறார்கள். யாரிடமும் பேசக்கூடாது, எந்த பொருளும் வாங்கவும் கூடாது, எந்த பொருளும் விற்கவும் கூடாது. இப்படி மிகவும் கடுமையான ஒரு சோதனை ரசூலுல்லாஹ் அவர்கள் குடும்பத்தார் சந்தித்தார்கள். சில சஹாபாக்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு சாப்பிடுவதற்காக உணவு இல்லாமல் இருக்கிற பொழுது நாங்கள் மரத்துடைய இலைகளை நாங்கள் சாப்பிட்டோம். எப்படி ஆடுகள் மலங்களை கழிக்குமோ அப்படி எங்களுடைய மலங்கள் இருந்தது. சில சஹாபாக்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு ஒட்டகத்துடைய அந்த தோல் கிடைத்தது, அதை எடுத்து நாங்கள் தண்ணீரை டிப் பண்ணி அதை மென்மையாக்கி நாங்கள் சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு அப்படி சோதனை தரவில்லை. நீங்கள் இந்த நிலையிலே ரசூலுல்லாஹுடைய சோதனைகளை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு ஜெயிலில் 3 வேளை சாப்பாடு கொடுக்குறாங்க, உங்களுக்கு மெடிக்கல் எல்லாம் இருக்கு. சிந்தித்து பாருங்கள், ரசூலுல்லாஹுடைய சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் அவர்களுக்கும் அந்த 3 ஆண்டுகள் எப்படி கஷ்டங்கள் இருக்கும். சாப்பாடு இல்லை, எப்படி இருந்திருப்பார்கள்? சில அறிவிப்பில் வருகிறது, பசி இல்லாமல் பெண்களும் குழந்தைகளும் அழுவார்கள், அந்த சப்தம் கணவாயிலுக்கு வெளியே தெரியும், அப்படி கேட்டும் கேட்காமல் இருப்பார்கள்.
அப்படி சோதனைகளை, அப்படி பிரச்சனைகளை சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் அனுபவித்தார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நஊது பில்லாஹ் கொலை செய்வதற்காக நிறைய தீர்மானம் தீட்டப்படுகிறது. அப்ப அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை, நீங்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். அந்த ஹிஜ்ரத் என்பது நாங்கள் நீங்கள் நினைப்பது போன்று வெறும் பயணம் மட்டும் இல்லை. 8 நாள், 8 9 நாள் நாம் பயணம் சொல்கிறோம். ஆனால் சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் அவர்களும் நிறைய தியாகங்கள் செய்தார்கள். எல்லாவற்றையும் விட்டு விட்டார்கள். சொந்த வீடை விட்டார்கள், வணிகத்தை விட்டார்கள், பொருளாதாரத்தை விட்டார்கள், தந்தை விடுகிறார்கள், மனைவி விடுகிறார்கள், எல்லாமே விட்டு விட்டு எந்த சஹாபாக்கள் மக்காவிலே செல்வ செழிப்போடு வாழ்ந்தார்களோ அந்த சஹாபாக்கள் மதீனாவுக்கு செல்கிறார்கள், பரதேசியாக மாறிவிட்டார்கள். அவர்களுக்கு அணியக்கூட ஆடை கூட இல்லை. இப்படி அவர்களுடைய ஹிஜ்ரத்தாக இருந்தது. அதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன். எவர்கள் ஆரம்ப கட்டத்தில் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்களோ அவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். எனவே அன்பான சகோதரி பெரியவர்களே, ஹிஜ்ரத் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. எல்லாவற்றையும் அவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு, செல்வத்தை, பொருளாதாரத்தை எல்லாவற்றையும் விட்டு அல்லாஹ்விற்காக வருகிறார்கள். ஒரு புது ஊருக்கு போறாங்க, அங்க எந்த ஒரு வசதியும் இல்லை. சில சஹாபாக்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு போறார்கள், ஹிஜ்ரத் செய்கிறார்கள். அங்க போய் சில சஹாபாக்கள் காய்ச்சல் வந்து விட்டது. இப்படி நிறைய சோதனைகளை ரசூலுல்லாஹ் அவர்களும் அனுபவித்தார்கள், சஹாபாக்களும் அனுபவித்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சோதனையை அவர்கள் என்னவாக பார்த்தார்கள்? இதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு நலவை வைத்திருப்பான், இதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு தர்ஜாக்களை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான். எனவே அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, சோதனை அதற்கு பின்னால் அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக கூலியை வைத்திருக்கிறான். ஹதீஸில் வருகிறது, எவருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அல்லாஹ் அவனை சோதிப்பான். அந்த சோதனை மூலமாக அல்லாஹ் என்ன செய்வான்? அவனுக்கு அல்லாஹ் தஆலா அதிகமான கூலியை கொடுப்பான். அதே போன்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மனிதர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கும் குடும்பத்தில் பிரச்சனை வந்தது, கவலை. எப்படி நமக்கு குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகள் மீது நமக்கு கவலை, மனைவியின் மீது நமக்கு கவலை, அதே போன்று ரசூலுல்லாஹ் குடும்பத்தில் நிறைய கவலை வந்தது. ரசூலுல்லாஹுடைய 2 பெண் பிள்ளைகள் ருக்கையா, உம்மு குல்சூம், உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய திருமணத்தில் வருவதற்கு முன்பதாக அபூ லஹபுடைய 2 மகன்கள் உத்பா, உதைபா என்ற 2 மகனுடைய திருமணத்தில் இருந்தார்கள்.
அபூ லஹப் ரசூலுல்லாவிற்கு மிக எதிரியாக இருந்தார். ஒருமுறை ரசூலுல்லாவை பார்த்து சொன்னான், முஹம்மத் உன்னுடைய இரண்டு கையும் நாசமாக போகட்டும். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹீயின் மூலமாக வசனத்தை இறக்கினான், தப்பத் யதா அபீ லஹபி வ தப், அபூ லஹபுடைய இரண்டு கை நாசமாக போகட்டும். இந்த வசனத்தை கேட்டு அபூ லஹப் என்ன செய்தான்? தன்னுடைய மகன் உத்பாவும் உத்தைபாவும் கூப்பிட்டு, ரசூலுல்லாஹுடைய இரண்டு மகன்களுக்கு நீங்கள் விவாகரத்து கொடுங்கள். ரசூலுல்லாஹ்விற்கு தன்னுடைய மகளை இரண்டு பேரும் செய்யுங்கள், விவாகரத்து கொடுங்கள், அவருடைய உள்ளத்தை இன்னும் காயப்படுத்துங்கள். இரண்டு பேரும் ரசூலுல்லாஹுடைய மகளுக்கு விவாகரத்து கொடுத்து விட்டார்கள். சிந்தித்து பாருங்கள், நம்முடைய வீட்டிலே நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு நாம் கல்யாணம் பண்ணி தருகிற பொழுது அவர்கள் விவாகரத்துடைய நிலை ஏற்படுகிற நமக்கு எவ்வளவு கஷ்டம், உள்ளத்தில் எவ்வளவு துக்கம் இருக்கும். ரசூலுல்லாஹ் அனுபவித்தார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு சென்றார்கள். மதீனாவிலே ரசூலுல்லாஹுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது தவறான ஒரு அவதூறு. நவுது பில்லா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இன்னாருடன் தவறான தொடர்பு இருக்கிறார் என்று. உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய மனைவியை பற்றி உங்களுடைய மஹல்லவாசிகள் உங்களுடைய மனைவி இன்னாருடன் தவறான தொடர்பு இருக்கிறார் என்று கேட்டால் உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு தூக்கம் வருமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வேதனை அனுபவித்தார். ரசூலுல்லாஹ்வுக்கு நம்பிக்கை இருந்தது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்னுடைய மனைவி அப்படி தவறை செய்ய மாட்டார்கள். ஆனால் அந்த ஃபித்னாக்கள் இப்படி அதிகமாக இருந்தது, ரசூலுல்லாஹ்வை குழம்பி விட்டார்கள். ஆயிஷாவை பார்த்து சொன்னார்கள், ஆயிஷா, நீங்கள் தவறு செய்திருந்தால் நீங்கள் தௌபா கேளுங்கள் ஆயிஷா. அப்படி நீங்கள் தவறு செய்யவில்லை, நீங்கள் உண்மையாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்காக வஹியை கொண்டு வருவான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹியை கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூய்மை பற்றி பேசினான். அல்லாஹ் கூறுகிறான், நபியே, லா தஹ்சபூஹு ஷர்ரன் லக்கும், இதை நீங்கள் உங்களுக்கு கெட்டதாக பார்க்காதீர்கள், பல் ஹுவ கைருல் லக்கும், இதை உங்களுக்கு நலவாக பாருங்கள். ஏன்? நாங்கள் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தூய்மையை நாளை மறுமை நாள் வரை எல்லோரும் பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் என்ன இருந்தது? அவருடைய வாழ்க்கையிலும் அன்றாட வாழ்க்கையிலும் கவலை இருந்தது. எப்படி நமக்கு கவலைகள் வருகிறதோ ஒரு மனிதன் அடிப்படையிலே அவர்களும் அல்லாஹ்வுடைய அடியார்கள், அவர்களுக்கும் கவலைகள் வந்தது, அவர்களும் கவலை ஃபேஸ் பண்ணார்கள். ஆனால் நாம் எப்படி ஃபேஸ் பண்ணுகிறோம்? நம்முடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கிறது? ஒரு பிரச்சனை வந்தால் நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் நாம் எப்படி டீல் இருக்கிறது? எனக்கு தான் பிரச்சனை வரணுமா? அல்லாஹ்வுடைய கண்ணுக்கு நான் தான் தெரியப்பட்டனா? எனக்கு மட்டும் ஏன் வர வேண்டும்? அன்பான சகோதரர்களே, இப்படி நீங்கள் வாயை விடுவது நிச்சயமாக உங்களுடைய விதியை நீங்கள் மறுக்கக்கூடியது. பொறுமை என்பது முதல் கட்டத்தில் செய்வதுதான் உண்மையான பொறுமை. எல்லாம் முடிந்ததற்கு பிறகு இப்பொழுது நான் பொறுமை இருக்கிறேன், அது பொறுமை இல்லை.
அதே போன்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக தான் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சோதனை எதிர்பார்க்காதீர்கள். யா அய்யுஹன் நாஸ் லா ததமன்னவு லிகா அல் அது. மனிதர்களே, போர்க்களத்திலே எதிரிகளுடன் சண்டை போட வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படாதீர்கள். போர்க்களத்திலே எதிரிகளுடன் சண்டை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள். ஃபஇதா லகீதுமூஹும் ஃபஸ்பிரு. அப்படி சண்டை செய்வதற்கான ஒரு நிலைமை ஏற்பட்டால் நீங்கள் பொறுமையாக இருங்கள். நாம் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ்விடத்திலே வேதனை கேட்கக்கூடாது, சோதனை கேட்கக்கூடாது. அப்படி அல்லாஹ் உங்களுக்கு சோதனை கொடுத்தால் அதில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு சஹாபி இருந்தார். அவர் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டார், யா அல்லாஹ், நிச்சயமாக நான் பாவியாளியாக இருக்கிறேன், என்னுடைய பாவத்தை நீயும் அறிந்தாய் நானும் அறிந்தாய். யா அல்லாஹ், எனக்கு மறுமை நாளில் கொடுக்கக்கூடிய தண்டனை எனக்கு இந்த உலகத்திலே கொடுத்து விடு யா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சஹாபிக்கு நோயை அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டார். எப்படி அதிகமான நோயாக இருந்தது, அந்த மனிதர் அந்த நோயை தாங்க முடியவில்லை. ரசூலுல்லாஹ் சந்தித்தார்கள், கேட்டார்கள், என்ன துவா கேட்டீங்க நீங்க? அப்புறம் அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா கேட்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எதற்காக இப்படி துவா கேட்டீங்க? அல்லாஹ் கிட்ட ஆஃபியத்தை கேளுங்கள். அல்லாஹும்ம ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். யா அல்லாஹ், எனக்கு உலகத்திலும் நலவை கொடு யா அல்லாஹ், நாளை மறுமையும் நலவை கொடு. சில மக்கள் இருப்பார்கள், அல்லாஹ்வுடைய தண்டனை பயந்து என்ன செய்வார்கள்? யா அல்லாஹ், மறுமையில் எனக்கு தண்டனை வேண்டாம், உலகத்தில் எனக்கு தண்டனை கொடுத்துடு. அப்படி கேட்கக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் என்ன கேளுங்கள்? உங்களுடைய பாவத்திற்கான அல்லாஹ்விடத்தில் தௌபாவை கேளுங்கள். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். நீங்கள் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் யா அல்லாஹ் அல்லாஹும்ம குஃபிர்லி என்று சொன்னால் அவன் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். அதே போன்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மனிதன் என்ற அடிப்படையிலே ரசூலுல்லாஹ் அவர்களுக்கும் எதிரிகளுடைய அச்சங்கள் இருந்தது. இப்ப நமக்கு எப்படி நம்முடைய எதிரி இருந்தால் அவன் எதாவது நம்ம செய்து விடுவானோ, எனக்கு பயம் இருக்கிறதோ அச்சம் இருக்கிறதோ, ரசூலுல்லாஹ் அவர்களுக்கும் இருந்தது. ரசூலுல்லாஹ் துவாவும் கேட்டார்கள், ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய அந்த வஸ்வசாவை விட்டு என்னை பாதுகாப்பாயாக, என்னுடைய எதிரிகளுடைய அந்த சூழ்ச்சியை விட்டு என்னை பாதுகாப்பாயாக என்று ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். மதீனாவில் இருக்கிறார்கள் ரசூலுல்லாஹ். பனு நசீர் என்ற ஒரு கோத்திரம், யூதருடைய கோத்திரம். இவர் என்ன செய்தார்கள் என்றால், மக்காவில் இருக்கக்கூடிய காஃபிர்கள் கனான் என்ற கோத்திரத்தை முஸ்லிம்களுக்கு எதிராக தூண்டிவிட்டார்கள்.
அது மிகப்பெரிய ஒரு படை. 10,000 எதிரிகள் ரசூலுல்லாவையும் சஹாபாக்களும் அழிப்பதற்காக படையாக வருகிறார்கள். ரசூலுல்லாவுக்கு தெரிந்துவிட்டது. ரசூலுல்லாவுக்கு ஒரே அச்சம், என்ன செய்ய வேண்டும் என்று. பாருங்கள், ரசூலுல்லாவிற்கும் அந்த அச்சம் இருந்தது, எதிரிகளுடைய அச்சம். உடனே ரசூலுல்லா அவர்கள் சஹாபாரிடத்தில் மஷ்வரா கேட்கிறார்கள், ஆலோசனை கேட்கிறார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி இருந்தார், சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, பெர்ஷியன் நாட்டை சார்ந்தவர். அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய நாட்டின் வழக்கப்படி எப்படி என்றால், ஒரு மிகப்பெரிய ஒரு படை எதிரிகள் எங்களை அழிப்பதற்காக வந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? ஊருடைய அந்த வெளியில் நாங்கள் பள்ளத்தை தோண்டி விடுவோம். எனவே யா ரசூலுல்லாஹ், நாம் என்ன செய்யலாம்? பள்ளத்தை தோண்டலாம். அவர்களிடத்தில் நாட்கள் மிக குறைவாக இருக்கிறது. அதே போன்று அந்த யுத்தம் நடந்த அந்த ஆண்டு என்பது, அந்த நாட்கள் என்பது பனியுடைய நாட்கள். அப்படி அதிகமாக அவர்கள் சஹாபாக்கள் நிறைய ஃபேஸ் பண்ணார்கள். பொருளாதார நெருக்கடி, பசி, பட்டினி எல்லாவற்றையும் சஹாபாக்கள் ஃபேஸ் பண்ணார்கள். இரவும் பகலாக தோண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சஹாபி வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு பசியை தாங்க முடியல யா ரசூலல்லாஹ், என்னுடைய வயிற்றில் நான் ஒரு கல்லை கட்டியிருக்கிறேன். ரசூலுல்லாஹ் அவர்களுடைய ஆடை அகற்றி காட்டுகிறார்கள். 2 கற்களை ரசூலுல்லாஹ் கட்டியிருந்தார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா. யா அல்லாஹ், நிச்சயமாக இன்பம் என்றால் மறுமையில் தான் அந்த இன்பம். என்ன துவா கேட்கிறார்கள்? பசிக்கு அவர்கள் உணவு கேட்கவில்லை. அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா. யா அல்லாஹ், நிச்சயமாக ஒரு வாழ்க்கை என்றால் அது மறுமையுடைய வாழ்க்கை தான் யா அல்லாஹ் என்று. சிந்தித்து பாருங்கள், சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்வும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பார்கள், எப்படி ஒரு உள்ளத்தில் பொறுமை இருக்கும். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, நாமும் என்ன செய்ய வேண்டும்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் பொறுமையை அவர் கண்டார்களோ நாமும் பொறுமை மேற்கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸில் வருகிறது, இன்ன அஅதமல் பலா ம அஅதமல் ஜஸா. உங்களுக்கு சோதனை எவ்வளவு பெரிதாக இருக்குமோ கூலியும் அவ்வளவு பெரிதாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சோதனை எவ்வளவு பெரிதாக இருக்குமோ அல்லாஹ் என்ன செய்வான்? அதற்கு கூலியும் அல்லாஹ் பெரிதாக கொடுப்பான். உதாரணமாக ஒரு ஹதீஸில் வருகிறது, ஒரு முஃமினுடைய காலில் ஒரு முள்ளு குத்தினால் அந்த முள் குத்தும் அளவு ஏற்படக்கூடிய அந்த வலி, அந்த வலிக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஒரு பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், ஒரு நன்மை அல்லாஹ் எழுதுகிறான், ஒரு தர்ஜாவை அல்லாஹ் தஆலா உயர்த்துகிறான். வெறும் உங்க காலில் வெறும் முள்ளு குத்திருச்சு, அவ்வளவுதான். ஆனா அல்லாஹ் அதற்காக தரக்கூடிய சிறப்பு எத்தனை? 3 சிறப்புகள். சிந்தித்து பாருங்க. நீங்க அன்றாட வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, கவலை, எல்லாத்திற்கும் அல்லாஹ் எவ்வளவு கூலி கொடுப்பான். அதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூலி ஓடி அந்த பொறுமையுடைய அந்த கூலியை பற்றி என்ன சொல்கிறான்? பிகைரி ஹிசாப், கணக்கில்லாமல் நாங்கள் என்ன செய்வோம்? அவர்களுக்கு நாங்கள் கூலியை வழங்குவோம். அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோய் வந்தார்கள், அவர்களுக்கும் நோய் வந்தது.
இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் ஒரு முறை ரசூலுல்லாஹ் அவருக்கு அதிகமாக காய்ச்சல் இருந்தது. அவருடைய கையை நான் பிடித்து பார்த்தேன். ரசூலுல்லாஹ்வுடைய கை இவ்வளவு சூடாக இருந்தது. நான் கேட்டேன், யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு வேதனை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள், உங்களுக்கும் நோய் வருமா, உங்களுக்கும் காய்ச்சல் வருமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்னி ஊ அக்கு கமா you அக்கு ரஜுலி மின்கும். எப்படி உங்களில் இரண்டு மனிதர்கள் காய்ச்சலின் போது வேதனையை அனுபவிக்கிறீர்களோ, இரண்டு மனிதனுடைய காய்ச்சலை தனியாக நான் அனுபவிக்கிறேன். இரண்டு மனிதர்களுடைய காய்ச்சலை தனியாக அனுபவிக்கிறேன். அதே போன்று அல்லாஹ் எனக்கு இதன் மூலமாக இரண்டு கூலி அல்லாஹ் எனக்கு கொடுப்பான். சிந்தித்து பாருங்கள், எப்படி ரசூலுல்லாஹ் அவர்கள் அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபருடைய மாதத்தில் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்து விட்டு வீட்டுக்கு வராங்க. ரசூலுல்லாஹ் அப்பொழுது தலைவலி ஆரம்பித்தது. அந்த தலைவலி தான் ரசூலுல்லாஹ் அவர்கள் மரணமுக்கு காரணமாக இருந்தது. இப்படி தலைவலி, இப்படி தலைவலி, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா யா வாசா யா வாசான்னு சொல்லிக்கொண்டு, யா தலையுடைய வலி என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படி ரசூலுல்லாஹ் அவர்களுக்கும் அந்த நோயுடைய தாக்கத்தை கண்டார்கள். ஆனால் நோயை திட்டவில்லை. சில மக்கள் என்ன ஆகும், நோயை திட்டுவார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நோயை திட்டாதீர்கள் என்று சொன்னார்கள். நாம் அந்த நோயுடைய, அல்லாஹ் உங்களுக்கு நோயை கொடுத்து விட்டான் என்றால், அல்லாஹ் கொடுக்கக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ். அப்படி கொடுத்தால் அந்த நோயை நீங்கள் பொறுமையாக இருங்கள், இஸ்திகாமத்தோடு இருங்கள், நிலையாக இருங்கள். சில மக்களை நாங்கள் பார்க்கிறோம், எங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. நோய் வரும்போது என்ன செய்கிறார்கள்? உடனே பொறுமையாக இருப்பார்கள், பொறுமையாக இருப்பார்கள். இறுதி கட்டத்தில் பொறுமை இழந்து தர்காவுக்கு போறார்கள், தாவீது கட்டுகிறார்கள். இதன் மூலமாக 1% கூட உங்களுக்கு நோய் குறையாது. என்னுடைய வார்த்தை நல்லா நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தாவீஸ் கட்டுவதன் மூலமாக உங்களுக்கு 1% கூட அல்லாஹ் நோயை குறைக்க மாட்டான். மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக. யார் ஒருவர் தாவீஸை கட்டுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். உங்களுடைய நம்பிக்கை என்பது அல்லாஹ்வின் மீது இருக்க வேண்டும். வைதா மரிஸ்து ஃபஹுவ யஷ்ஃபீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், எனக்கு நோயை கொடுத்த நீ தான் என்ன செய்ய வேண்டும், அந்த நோய்க்கு எனக்கு ஷிஃபாவை தர வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு பெரிய நோய் கொடுத்தாலும் சரி, பொறுமையோடு இருங்கள். நிச்சயமாக அதற்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய கூலி வைத்திருக்கிறான். அதே போல் அன்பான சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை என்ன செய்தார்கள்? நிறைய இழப்புகளை ரசூலுல்லாஹ் பார்த்தார்கள். அல்லாஹ் இழப்பின் மூலமாக ரசூலுல்லாஹை சோதித்தான். பிறக்கும் பொழுதே தந்தை இறந்து விட்டார்கள். தந்தையுடைய முகத்தை கூட ரசூலுல்லாஹ் பார்க்கவில்லை. பிறந்து தாயுடைய முகத்தை ரசூலுல்லாஹ் பார்க்கவில்லை. அதற்கு பிறகு பாட்டனார் அவரும் இறந்து விட்டார், அப்துல் முத்தலிப். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய 7 குழந்தைகளில் 6 குழந்தை ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணுக்கு முன்னால் வஃபாத்தாகி விட்டார்கள்.
ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக பிறந்த குழந்தை இப்ராஹிம். ரசூலுல்லாஹ் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் எப்படி இருந்தால், அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹ் அவருக்கு இப்ராஹிம் பிறந்த அந்த சந்தோஷத்தில் எல்லா வீட்டுக்கும் சென்று சொல்கிறார்கள், எனக்கு அல்லாஹ் இப்ராஹிமை கொடுத்திருக்கிறான் என்று. அவ்வளவு ரசூலுல்லாஹ்வுக்கு சந்தோஷம். அவ்வளவு ரசூலுல்லாஹ்வுக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்தான்? இப்ராஹிமுடைய உயிரையும் அல்லாஹ் தஆலா பறித்து விட்டான். ரசூலுல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள், வலா நகூலு இல்லா மா யுர்தி ரப்பனா. எங்களுடைய வாயின் மூலமாக நாங்கள் அந்த வார்த்தை கண்டிப்பாக நாங்கள் மொழிய மாட்டோம், எந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய அதிருப்திக்கு காரணமாகும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமான சோதனைகளை கண்டார்கள். அவர்களுக்கும் பிரச்சனைகள் வந்தது, பொருளாதார நெருக்கடிகள் வந்தது, கவலைகள் வந்தது, உயிர்கள் அல்லாஹ் தஆலா பறித்தான். எல்லாமே பறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் பொறுமையாக இருக்கிற பொழுது உள்ளத்தில் ஒரு விதமான நிம்மதியை போடுவான். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அந்த பிரச்சனை அல்லாஹ் நான் உன்னோடு ஒப்படைக்கிறேன், ஒப்படைத்து விட்டு நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்கள், உள்ளத்தில் ஒரு விதமான நிம்மதி. ஆனால் நீங்கள் பொறுமை இழந்து நீங்கள் அல்லாஹ்வுடன் தர்க்கம் செய்ய ஆரம்பித்து விட்டால், எனக்கு தான் வர வேண்டுமா, இந்த கவலை எனக்கு தான் வர வேண்டுமா என்று நீங்கள் ஆரம்பிக்கிற பொழுது நீங்கள் அந்த மிகப்பெரிய ஒரு கூலியும் நீங்கள் இழந்து விட்டீர்கள். அதே போன்று நீங்கள் பொறுமை கொள்ளாததற்கான தீமையும் அல்லாஹ் உங்களுக்கு எழுதுவான். என்னமான சகோதரிகளே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸன. நிச்சயமாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள். என் அன்பான சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, சோதனை அது கண்டிப்பாக வரும். முஃமினுடைய வாழ்க்கையிலே சோதனை வந்துதான் தீரும், வராமலெல்லாம் இல்லை. வந்தால்தான் அல்லாஹ் உங்களுடைய தர்ஜாத்துக்களை உயர்த்துவான். பிரச்சனைகள் வந்தால்தான் உங்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். பிரச்சனைகள் வந்தால்தான் உங்களுடைய ஈமானை அல்லாஹ் பலப்படுத்துவான். பிரச்சனைகள் வந்தால்தான் உங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் அதிகப்படுத்துவான். ஒரு ஆலிம் அழகாக சொல்வார்கள், முஃமின்களுக்கு பிரச்சனை வரவில்லை என்றால் தான் பிரச்சனை. முஃமின்களுக்கு பிரச்சனை வரவில்லை என்றால் தான் பிரச்சனை. முஃமின்களுக்கு பிரச்சனை வரும். வந்தால் அல்லாஹ் பாவங்களை அழிப்பான். வந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்ஜாக்களை உயர்த்துவான். வந்தால் அந்த அடியான் பொறுமையுடன் இருக்கிற பொழுது அல்லாஹ் இன்னும் அதிகமாக நன்மையை கொடுப்பான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் பொறுமையுடைய வாழ்க்கை தந்தருள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.